அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று ஆற்றலை நீங்க உணரக்கூடிய நாள். இன்று உங்களுடைய இலக்குகளை நிர்ணயித்து முயன்றால் வெற்றி பெறலாம். பணியிடத்துல சவால்கள் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. சிறிது கவனமுடன் நம்பிக்கையாக உங்களுடைய பணிகளை நீங்க மேற்கொள்ளுங்க. உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் உறவின் நல்லிணக்கம் ஏற்படுத்த இயலும். தேவையான சமயத்துல உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். பங்கு வர்த்தகத்தின் மூலம் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் சில பாதிப்புகள் உண்டாகலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணியிடத்துல அற்புதமான ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொது நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய மனதிற்கு நம்பிக்கை கிடைக்கும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சிறிது போராட வேண்டியிருக்கும். பணி சுமை அதிகமாக காணப்படும். தவறுகள் நேராத வகையில திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உரையாடும் போது கவனமாக இருக்க வேணும். செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆனால் பணம் குறைவாக இருக்கும். சிறத்தன்மை காரணமான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று போராட்டங்கள் நிறைந்திருக்கும். பொறுமை மிகவும் அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியில் மும்முரமாக இருப்பீங்க. அதிக அளவு முயற்சி எடுத்து உங்களுடைய பணிகளை நீங்க ஆற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல திருப்தியான மனநிலை காணப்படும். உங்க துணையிடத்துல கள்ளம் கபடமின்றி பழக வேண்டியது நல்லது. பண தட்டுப்பாடுகள் காணப்படலாம். செலவினங்கள் அதிகரித்து காணப்படுவதால் பணத்தை நீங்க செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பாதிப்புகளை எதிர்கொள்ள கால்வலி ஏற்படலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்கு. சிறிய அளவில் முயற்சி எடுக்கொண்டால் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிப்பீங்க. புதிய முதலீடுகள் இன்று லாபகரமானதாக இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியில் உங்களுடைய திறமை பாராட்டப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி ஆற்றுவீங்க. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீங்க. உங்களிடம் அதிக அளவு பணம் காணப்படும். தெய்வீக வளர்ச்சிக்காக உங்களுடைய பணத்தை நீங்க செலவு செய்வீங்க.
இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, பொதுவாக மகிழ்ச்சியான நாளாக இருக்கு. புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. வெளியிடங்களுக்கு மற்றும் விருந்துகளுக்கு செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிகளை திறமையுடன் கையாளும் பொறுமை உங்களிடம் காணப்படாது. இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. சூழ்நிலைகளை கையாள அறிவுபூர்வமாக செயல்பட வேணும். உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணத்தை சிறப்பாக நீங்கள் பராமரிப்பீங்க. பங்கு வர்த்தகத்தில் பணம் சம்பாதிக்க நீங்கள் முயற்சி செய்வது நல்லது. உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியம் பொறுத்து உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அக்கம் பக்கத்தாருடன் கவனமாக பழக வேண்டியது நல்லது. உரையாடுவதற்கு முன்பு கவனம் தேவை. தொழிலை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். சக பணியாளர்களிடம் ஒத்துழைப்பு காணப்படாது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். இது மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் காணப்படும். அவற்றை தவிர்ப்பது நல்லது. அதிக யோசனை ஆரோக்கிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். தியானம் பயிற்சி மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். பொறுமையாக இருக்க வேண்டும். சமயோகிதமாக செயல்பட வேண்டும். கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சிறந்த அணுகுமுறை மூலம் உங்களுடைய பணிகளில் நீங்கள் நிறைய சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்துல உறவின் புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படாது. அதிக பணம் சம்பாதிக்க கடினமாக இருக்கும். பதட்டம் மற்றும் அமைதியின்மை காரணமாக தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. புதிய மனிதர்கள் மற்றும் நண்பர்களின் தொடர்புகள் ஏற்படும். அதிக முயற்சி மேற்கொள்வது நல்லது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. நீங்கள் ஆற்றிய பணிக்காக மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெற வாய்ப்பு இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே உறவில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இது உங்கள் துணையிடத்துல நல்லுறவை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படும் பணம் காரணமாக வெளியிடங்களுக்கு செல்வது போன்ற திட்டமிடாத விஷயங்களுக்கு நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படாது. இன்று நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்கு. இன்று பணிகளை முடிக்க முடியும்.
இன்று உங்களின் வளர்ச்சி உறுதி. அது மட்டும் இல்லாமல் அமைதியுடன் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. பணி சுமை அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். இன்று உங்கள் மனதில் நம்பிக்கையான எண்ணங்கள் காணப்படலாம். அதனை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. சிறப்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி வளர்ச்சி மேம்படுத்துவதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையை நீங்கள் உணர்வீங்க. அதிக வேலை காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய போராட்டங்கள் நிறைந்திருக்கக்கூடியதாகவும் பொறுமை மிகவும் அவசியம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரையும் நீங்கள் உங்களுடைய பணியில் மும்முரமாக இருப்பீங்க. அதிக முயற்சி எடுத்து உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்ற வேண்டும். உங்களுடைய பணிகளில் திறமை பாராட்டப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் விரும்பி ஆற்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை திறமையுடன் கையாளுவதற்கு உங்களுக்கு பொறுமை ரொம்பவே அவசியம். பொறுமையாக இருப்பதால் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்வது நல்லது. சூழ்நிலைகளை கையாள அறிவுபூர்வமாக நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்வீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண தட்டுப்பாடு காணப்படும். செலவினங்கள் அதிகரித்து காணப்படுவதால் பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்க நீங்கள் கட்டாயம் பண தட்டுப்பாட்டில் இருந்து விடுபட பணத்தை கவனமான முறையில் கையாளுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முடிவுகளை செயலாக்குவதில் நேர்மை வேண்டும். மனதில் குழப்பம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக முடித்து செய்து திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை மிகுந்த முயற்சியுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டும். வீட்டு பிரச்சனை உங்களுடைய பணிகளை பாதிக்காத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியுடன் வெளியிடங்களுக்கு சென்று வாருங்கள். திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண்பது நல்லது. இதன் மூலம் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. பண பற்றாக்குறை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. சளி மற்றும் இருமல் காரணமாக அசௌகரியமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.